இன்னைக்கு அத்தனை எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு நடக்குது. எவன்டா இத்தனை அட்டூழியம் பண்றவன் அக்கூறம் பண்றவன்னு பார்த்தா பூரா திமுக காரனா இருக்கான். உண்டா இல்லையா? நாங்க பொய் சொல்றோமா? இல்ல மைக்கு பிடிச்சு பொய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உலக நாட்டிலேயே தமிழ்நாடு என்று சொன்ன தென்கோடியில் இருக்கக்கூடிய ஜான்சி ராணி லட்சுமி பாய் தில்லையடி வள்ளியம்மை என்று சொல்லப்படுகின்ற பெயர் பெற்ற தலைவி டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. உலக அரசியல் வரலாற்றில் இந்திரா காந்திக்கு பின்பு அயர்லாந்து என்று மக்களால் வர்ணிக்கப்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா. உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று முழக்கமிட்ட தலைவி எங்கள் அம்மா. பணியாம சிங்க சிங்களத்தான் வரும் சொல்லி தேர்தலை தன்னந்தனியாக சந்தித்த சிங்கப்பெண் எங்கள் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி செய்த நாடுங்க. யாரையாவது கூட்டணி அம்மா இருந்த காலத்துல சொல்லுவாங்க, நாங்க யாரையும் நம்பி போக வேண்டியதில்லை, மக்களோடு மக்களாக மக்களிடத்துல களத்தை சந்திக்கின்ற தாய் பண்பு எங்களிடத்துல உண்டு என்று சொன்னா அப்படி களத்துல பணியாற்றினாங்க. அண்ணன் எல்லாம் அம்மாவினுடைய வலதுகரமாக இன்றைக்கும் அண்ணன் எடப்பாடியாருடைய வலதுகரமாக திகழக்கூடிய நம்முடைய அமைச்சர் நம்முடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் எல்லாம் நல்லா தெரியும். அவங்க எல்லாம் அமைச்சரவை அம்மா கூப்பிட்டு சொன்ன வார்த்தை, நாட்டு மக்களை நம்மளை நம்பி ஓட்டு போட்டுட்டாங்க, ஏற்றம் வந்த மக்களுக்கு மாற்றம், மாற்றம் வந்த மக்களுக்கு ஏற்றம் என்று சொல்லி பணிக்கு முடுக்கி விட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் அயராது பாடுவிட்ட தலைவி புரட்சி தலைவி. அத்தனை துறைகள் முன்னேற்ற பாதை உண்டா இல்லையா? ஏதாவது குறை சொல்ல முடியுமா? திமுக என்னைக்கெல்லாம் ஆட்சி கட்டில் இறங்குதோ அன்னைக்கெல்லாம் இந்த நாடு குட்டிச்சவர் கஜானியம் காளியம் களஞ்சியம் காளியம். ஆனா நாங்க மத்திய அரசு இடத்துல கேட்டப்ப கையை விரிச்ச போல நாங்க பயப்படல. சிங்கத்தின் சீற்றமும் சிறுத்தையின் பாய்ச்சலும் வேங்கையும் கம்பீரம் மின்னலும் வீச்சும் இடியும் முழக்கமும் தென்றலின் தென்பாங்கும் நிலவின் குளிர்ச்சி ஒரே இணையப்பட்டு சிங்கத்துக்கு வேணா சிங்கத்தை சிந்திக்கின்ற ஆற்றல் படைத்த ஐயம்மா டாக்டர் புரட்சி தலைவி கவலைப்பட்டாங்களா? இல்ல பயப்பட்டாங்களா? இல்ல வேதனைப்பட்டாங்களா? இல்ல எதையாவது சிந்திச்சாங்களா? இல்ல. அமைச்சர்கிட்ட சொன்ன வார்த்தை, நம்மளை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும். அத்தனை துறைகள் முன்னேற்ற பாருங்க. யாராவது கையை நீட்டி அண்ணா திமுக ஆட்சியில நீங்க எந்த திட்டத்தையும் கொடுக்கலன்னு சொல்லுங்க, நாங்க பார்க்கிறோம். திமுக நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், ஐநூத்தி ஐம்பது நாங்க ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி நாங்க எந்த திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தீங்க? ஏன் நாங்க கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தினீங்க? அம்மா உணவக, அம்மா மருந்தக, அம்மா குடிநீர், தாலிக்கு தங்கம், இருசக்கர வாகனம், பென்சில், பேனா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ், உலக வரைபட அட்லஸ், காலுக்கு செருப்பு, தோலுக்கு பை கொடுத்தமா இல்லையா? கஜானாவில பணம் இருந்துச்சா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கட்டளை இருந்த போது ஆடு கொடுத்தோம். எப்படி ஆடு கொடுத்தா ஒரு ஆறு ரெண்டு ஆடு கொடுத்தா நாலு குட்டி போடு, நாலு எட்டு ஆகு, எட்டு பதினாறு ஆகும்னு சொல்லி தொலைநோக்கு சிந்தனை பெற்ற தலைவி டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. நீங்களும் தான் கொடுத்தீங்க டிவி. யாருக்கு பயன்படுச்சு? ஊரான் விட்டு நெய் பொண்டாட்டி நெய்யின்னு அரசாங்க காசு எடுத்து டிவியை கொடுத்தீங்க. அதுக்கான கேபிளுக்கு வசூலை பூரா வாங்கி உங்க வீட்டுல போட்டீங்க, கோடிக்கணக்கான ரூபாய். நாட்டு மக்களுக்கு ஏதாவது பயன்பட்டதா? முகம் என்று சொன்னீர்கள், யாருக்கு கொடுத்தீங்க? எங்க தாய் கேட்டோம். சட்டமன்ற சட்டமன்ற கூட்டத்தில் கூட எங்க அம்மா சொல்லுகின்ற பொழுது ஊடக இதாங்க நடக்குது. காசை வாங்கக்கூடாது. நாட்டு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏறி போச்சு அத்தனை விலையும். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஆனா நிலைமை என்ன தெரியுமா? உப்புக்கு வரி அதிகம், அரிசிக்கு வரி, பருப்புக்கு எண்ணெய்க்கு எண்ணெய் எல்லாம் இன்னைக்கு என்ன விலை? முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கடலைங்க. பயமா இருக்கு நினைச்சு பார்த்தா. ஐம்பது ரூபாய்க்கு உப்பு வாங்கினா ஒரு பக்கெட் நிறைஞ்சு போயிடும். எங்க வீட்டுல முந்தா நாள் வேலை செய்யற பிள்ளை சொல்றா, மேடம் நூத்தம்பது ரூபாய். நூத்தம்பது ரூபாய் எதுக்குன்னா, ஆமாங்க அன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு இன்னைக்கு நூத்தம்பது ரூபாய். உப்புக்கு விலை ஏறி போச்சு. உண்டா இல்லையா? பெண்களை பார்த்து கேட்கிறேன், நீங்களா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் போல உங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போய் சொல்லுங்க, அண்ணா திமுக ஆட்சி எப்படி இருந்துச்சு? ஏறி போச்சா இல்லையா? இன்னைக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மிளகாய், வெங்காயம், தக்காளி அத்தனை விலை ஏறிச்சல்ல. ஏதாவது குறைஞ்சிருக்கா? அண்ணா திமுக ஆட்சியில ஒரு கிலோ தக்காளி அஞ்சு ரெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கணுமில்ல, பத்து ரூபாய்க்கு வச்சுக்க வாங்கணுமில்ல. இன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு கம்மியா ஒரு தக்காளி இருக்காமா? எழுபது ரூபாய் வெங்காயம், நூறு ரூபாய் வெங்காயம் விலை ஏறிச்சா இல்லையா? இந்த நிலைமையெல்லாம் யாருனால வந்துச்சு? ஓட்டு போட்ட நம்மளாலதான் வந்துச்சு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். வெங்காயமா? வெங்காயம் நூத்தி இருபது ரூபாயா? நாளுக்கு நாள் ஏறுது. வெங்காயத்தை மனோரமா ஒரு படத்துல சொல்ற மாதிரி, இதுதான் கோழி, இதுதான் கோழி, சிக்ஸ்டி ஃபைவ், இதுதான் கோழி குழம்பு, இதுதான் சில்லி சிக்கன் காட்டுற மாதிரி வெங்காயத்தை ஒரு கைத்துல கட்டி நான் புருஷன் சொல்லுவேன், ஏன் வெங்காய சாம்பார் வச்சாச்சு, வெங்காய சட்னி வச்சாச்சு, போய் வேலையை பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வாடு நமக்கு நாம ஐநூறு ரூபாய் வந்தா இன்னைக்கு லாட்டரி டிக்கெட் வேற எல்லா பக்கமும் இருக்குங்க. லாட்டரி டிக்கெட் வாங்குறான், தண்ணி அடிக்கிறான், இந்த நூறு ரூபாய்க்கு கொண்டு வந்து கொடுக்குறான், அந்த நூறு ரூபாய்க்கு கொண்டாட்டி பிள்ளைக்கு குழந்தை குட்டிக்கு சோறாக்கி போட முடியுமா? அதிமுக ஆட்சியில் என் தாய் பெண்மணி ஆட்சி செய்கின்ற இந்த மாநிலம் பட்டினி பசியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி விலையில்லாத அரிசியை கொடுத்த ஒப்பாரி முக்காரி வச்ச அன்னபூர்ண தலைவி டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. உலைய வச்சுட்டு பைய எடுத்துட்டு ரேஷன் கடைக்கு போனா பொன்னி அரிசி மாதிரி அரிசிங்க. இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி எழுபத்தஞ்சு ரூபாய்னா, பிரியாணி அரிசி சீரக சம்பா நாற்பது ரூபாய்க்கு வாங்கணும் நம்ம. இன்னைக்கு சாதாரண சாப்பாட்டு அரிசி ஐம்பத்தஞ்சு ரூபாய். நல்ல அரிசி வாங்கி சோறு திங்க முடியுமா? ஒரு வீட்டுல மாப்பிள்ளை மருமகன் சொந்த பந்தம் வந்துருச்சுன்னா ரேஷன் அரிசி போட்டா துப்பு கட்ட பொழைச்சாளர் ஐம்பது வருஷம் ரேஷன் அரிசியில சோறாக்குறான். நம்ம மரியாதை காப்பாத்தணும். ஒரு கிலோ நல்ல அரிசி வாங்கணும்னா இன்னைக்கு அறுபது ரூபாய் ஒரு கிலோ அரிசி. உண்டா இல்லையா? இல்லைன்னா சொல்லுங்க, இல்லைங்க நீங்க சொல்றது பொய்யுங்கன்னு சொல்லுங்க. உண்டா இல்லையா? இன்னைக்கு அத்தனை விலை கிடுகிடுன்னு ஏறி போச்சு. பஸ் கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, கரண்ட் வரி ஏறி போச்சு, குப்பைக்கு வரி ஓட்டான், நிலத்துக்கு வரி ஓட்டான். போட்டானா இல்லையா? திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் யாருக்கு கொடுத்த? ஆயிரம் ரூபாய் மாசத்துக்கு கொடுத்து நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க பெண்கள் இருக்கிறீங்க.
மாசம் நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறான். ஆனா அந்த அரிசி பருப்பு எண்ணெய் புளி தக்காளியில மறைமுகமா நமக்கு தெரியாம ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் நமக்கு அதிகமா வாங்குறான். யாரு முட்டாளே? நம்ம முட்டாள, அவன் புத்திசாலி. நீங்க சிந்திச்சு பார்க்கணும். யாருக்கு தகுதி இல்லாம போச்சு? எல்லாரும் தகுதியான பெண்கள் தான். எல்லாம் பொம்பளைனா பொம்பளை, இவன் தகுதியானவனுக்கு பார்த்து பணம் கொடுக்கறது. இதெல்லாம் நம்மளை வந்து முட்டாளாக்கக்கூடிய அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய ஒரு அட்டூழிய பாலியல் பலாத்காரம். இதை தட்டி கேட்க நாதி கிடையாது. அமைச்சர் சொல்றான் இதை அரசியல் ஆக்கக்கூடாதுன்னா, ஒருத்தர் ஒரு அமைச்சர் சொல்றான் எங்களுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். மு க ஸ்டாலின் வாயை மூடி வாய் மூடி மௌனியா இருக்காரு. உதயநிதி வாயே திறக்கல. நம்ம அக்கா கனிமொழி, தூத்துக்குடி எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி வாயே திறக்கல. மா சுப்பிரமணியன் வாயே திறக்கல. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மட்டும் சப்பு கட்டு கட்டுறாரு. மற்ற அமைச்சர் இந்த ஏவா வேலு இந்த துரைமுருகன் வாயிலேயே பேசுவாங்கல்ல. இத்தனை பேர் எங்கய்யா போனீங்க? எங்க போனீங்க? அமைச்சர்கள் தானே நீங்க, எங்க போனீங்க? இப்படிப்பட்ட அட்டூழி இந்த நாட்டில் நடக்குது, அது தவறுன்னு சொல்ல தெரியாதா? அதை எப்படி பூசி முழுகலாம், எப்படி மறைக்கலாம், அந்த ஞானசேகரனை எப்படி வெளியே கொண்டு வரலாம்? அவன் கூட இருந்தான ஒரு கேடுகட்ட காமுகன் அந்த சார் யார்? அந்த சார் யாருங்கிறது எங்களுடைய கொஸ்டின். நாங்க மட்டும் கேட்கல, நாடு முழுவதும் கேட்குது, அத்தனை பேரும் கேட்கிறா. நிர்பயா குழந்தைகளுக்கு உண்டு. இந்த கொல்கத்தாவில மேற்கு வங்கத்துல ஒரு மருத்துவ டாக்டர் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொல்லப்பட்டது உண்டு. பத்தொன்பது வயசு நிறையாத பிள்ளைங்க, அவனுக்கு எத்தனை கற்பனை இருக்கு, எத்தனை வாழ்க்கை பற்றி சிந்தனை இருந்திருக்கும். அவனை நாசம் பண்ணி சீரழிச்சு சின்னாபனப்படுத்திட்டானே, அவனை எல்லாம் சும்மா விடலாமா? காவல்துறை கையெட்டி வாய்மொழி மௌனியா இருக்கா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் யாரிடத்துல காவல்துறை அதிகாரம் யாரிடத்துல உண்டு? வாயை திறந்து பேச மாட்டீங்களா? இதையெல்லாம் விட்டுட்டான். இவனுக்கு முதலமைச்சர் பதவி ஒண்ணுதான் கிடையாது. ஊர் அடிச்ச ஊர்ல போட்டதை உலையில உலையில போட்டது இலையில போட்டு இலையில போட்டதை ஏப்ப முட்டி கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவனெல்லாம் வானம் ஏறி வைகுண்டம் போன கதையா அறுக்க மாட்டாரு. இடுப்பை சுத்தி ஐம்பத்தெட்டு ரூபாய்ன்னு இவனுக்கு ஆட்சிதான் ஒரு கேடா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆசிரியருக்கு இன்னைக்கு குத்தப்படுறான், மருத்துவ டாக்டர் இன்னைக்கு குத்தப்படுறான். நீதிமன்ற வளாகத்துல நீதிபதி ஒரு நீதிமன்ற வளாகத்திலே ஒரு வழக்கறிஞருங்க வெட்டி கொல்றானுங்க. இதெல்லாம் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்குதா இல்லையா? எங்காவது அண்ணா திமுக ஆட்சி இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க சந்திச்சதுண்டா, கேட்டதுண்டா? அப்பொழுதே அவனுக்கு லாபம் கட்டப்படுகின்ற ஆட்சி என்று சொன்னா அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்ற அன்ன கொடி என்று சொன்னார். சாமானிய மக்கள் உட்பட வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் உட்பட கூலி தொழிலாளி, இந்த கட்டிட தொழிலாளி தொழிலாளி அத்தனை பேரின் வாழ்க்கை உயர்த்த இயக்கம் அண்ணா திமுக. அதற்கு பின்னாலே அம்மா வந்தார், இத்தனை திட்டங்களையும் கொடுத்தார். நாட்டு மக்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னா கல்வித்துறையில பெண்கள் முன்னேற்றம் அடைந்தால்தான் இந்த நாடு முன்னேறும் என்பதை தெரிந்து கொண்டு அம்மா கையெழுத்திட்டாங்களே அந்த கோப்புல, அந்த கையெழுத்திட்ட கோப்புல அதிக நிதி ஒதுக்கீடு செய்த ஒரு திட்டம்னா கல்வி என்கின்ற திட்டம். தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாலும் உன் அன்னை என்று சொல்லி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே என்று சொன்னார். படித்த சமுதாயம் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் நம்முடைய தாய். என்னை பார்த்த பெங்களூர் இருந்து ஒரு சின்ன பிள்ளைங்க, அந்த புள்ள பத்திரிகையில பாக்குது, பார்த்துட்டு பேட்டி கொடுக்குது. அம்மா அதிகாரிகிட்ட சொல்லி அந்த பிள்ளையை கூப்பிட சொல்றாங்க. அந்த பிள்ளை கூட்டிட்டு வந்தேன்னா உங்களுக்கு என்ன வேலைன்னா எங்க அப்பாவுக்கு செருப்பு தைக்கிற தொழிலுங்க, நான் பேப்பரை படிச்சேன், தமிழ்நாட்டுல பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்கிறப்ப இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கிறவங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு அங்கிருந்து வர முடியாதுமான்னு சொல்லுச்சு. அம்மா சொன்னாங்க, உன்னுடைய படிப்பு செலவெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு கவர்மெண்ட் ஏத்துக்குமா, நீ என்ன படிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொன்ன போல அந்த பெண் சொன்னால, அந்த பெண் குழந்தை மூணாவது படிக்கிற பெண் குழந்தை சொல்லிட்டா, அம்மா நான் படித்து பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாகவோ ஐபிஎஸ் அதிகாரியாக ஆக வேண்டும், நீங்கள் ஆட்சி செய்கின்ற உங்களுக்கு நான் எஸ்கார்டாக வர வேண்டும் என்று சொல்லி ஒரு பச்சை குழந்தை சொல்லுச்சுன்னா அது ஆட்சி. அங்க இருக்கு தகுதி, அங்க இருக்கு கெப்பாசிட்டி. உங்கள்கிட்ட என்ன இருக்கு, என்ன தகுதி இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஏன்டா ஓட்ட போட்டு இன்னைக்கு செத்து செத்துட்டு இருக்கா, வாழ முடியாம இருக்கா, இன்னைக்கு நொந்து நூலாகி போயிட்டா. அத்தனை துறைகளும் இன்னைக்கு பாதாள சாக்கடையில தள்ளப்பட்டுச்சு. இளவெடுத்தவன் ஆட்சி அஞ்சு வருஷத்துல எப்படா முடியுது? அத்தனை பேரும் தவமா தவம் இருக்கா. போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க, அரசு ஊழியர்கள் சொல்றாங்க, டீச்சர் சொல்றாங்க. ஒரு செந்திலுங்கிற செந்தில்குமார்ங்கிற டீச்சர் ஊரை சொல்ல மாட்டேன், அவங்க எங்கிட்ட சொன்ன வார்த்தை, மேடம் எங்க வீட்டுல பதினெட்டு ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ஓட்டு பூரா அண்ணா திமுகவுக்கு தான் விழுது. ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் ஓட்டும் அண்ணா திமுக. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜேகேசிங்க போராட்டத்தை நடத்துதுங்க, பண்றா இல்லையா? போராட்டம் பண்றா. இன்னைக்கு அரசு ஊழியர் பண்றோம், ஆசிரியர் பண்றோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்பேன்னு எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டேன். வாய் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லுவேன், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்னாலே எடப்பாடியார் நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி. மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தார், பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தார், சட்ட கல்லூரியை கொண்டு வந்து தாய் எட்டடி வளர்ந்தா குட்டி பதினாறு அடி பாயும் என்பதை நிரூபித்து காட்டிய தலைவர் சேலத்து சிங்கம், சிலுவம்பாளைய தங்கம் அண்ணன் எடப்பாடியார். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கா அண்ணா திமுக ஒண்ணு, நம்ம ஒண்ணு ஆகல. நாங்களும் நல்லா தெளிவா தெம்பா பதினஞ்சாம் தேதி பொதுக்குழுவுக்கு அழகா போயிட்டு வந்தோம். எங்க அண்ணா சொன்ன வார்த்தை, யாரும் கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்திந்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு தமிழ்நாட்டிலே ஆட்சி அமைக்கும். இவன் என்ன இருநூறு தொகுதி பிடிக்கிறது, இருநூறு தொகுதி டெபாசிட் போறோம். நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கூட்டணி பலமாக அமைப்போம், வெல்வோம், ஜெயிப்போம் என்று சொன்னவர் எங்க அண்ணன் எடப்பாடியார். என்ன காரணம் தெரியுமா? தமிழ்நாட்டுல சட்டமன்ற நாளானிக்கு நாளைக்கு நம்ம அண்ணன் நம்ம அமைச்சர் போகணும். ஒரே நாள் சட்டமன்றத்தை கூட்டுறான். சட்ட விதிப்படி ஒரு ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றத்தை கூட்டணும். கூட்டணுமா இல்லையா? பாலை செல்வராஜ் சொல்லுங்க, கூட்டணுமா இல்லையா? கூட்டணுமா? ரெண்டு நாள் கூட்டம் ஏன் தெரியுமா? எதிர்கட்சி எடப்பாடியாரோ அமைச்சர்களோ வாய்ப்பு கிடைச்ச நொண்டி நோங்க நொங்கெடுத்துருவாங்கன்னு பயப்படுறான். ஏன்னா இவனுடைய குற்றச்சாட்டுகளை சட்டமன்றத்துல அங்க தெளிவுபடுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்ன ஆட்சிக்கு வந்த போது சட்டமன்றத்துல நடத்துற நிகழ்வுகளை லைவா காட்டுவேன்னு சொன்னான். எனக்காவது காட்டினானா? யாராவது பார்த்தீங்களா? எதிர்கட்சி தலைவரை பேச விடுறானா? நம்ம அமைச்சரை பேச விடுறானா? இல்ல வேற ஏதாவது எதிர்கட்சி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரை பேச விடுறானான்னு கேட்டா, இவனுக்கு வந்தவளைப்பு பூரா தண்டவாளத்துல அண்ணா திமுக ஏற்றி விடும் என்கின்ற காரணத்துக்காக பயப்படுறானே தவிர இனி நாட்டு மக்களுக்கு இவன் எந்த காலத்தில் எந்த நேரத்தில் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்பதை சொல்லி பத்து நாள்ல பொங்கல் வரப்போகுது, எதுவும் கொடுக்கல. அரிசி இவன் என்ன கொடுக்கறது? அரை கிலோ பச்சரிசி நாங்க வாங்க மாட்டோமா? இல்ல அண்ணா திமுக ஆட்சியில் எப்படிப்பட்ட அரிசி, கரும்பு, சேலை, வேட்டி கொடுத்தோமா இல்லையா? சர்க்கரை, திராட்சை, நெய் அத்தனையும் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தோம். ஏன்னா படிச்ச மேத என்ன ராமானுஜருக்கு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பிறந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருந்தா ஐயாயிரம் ஆயிருக்கேன்னு எல்லாரும் கேட்டாங்க. என்கிட்ட என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம்? நானே யோசிச்சேன். எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரத்தி ஐநூறு போட்டா நாலாயிரம் தானே வருது. எத்தனை அறிவாளி இந்த நாடு விளங்குமாங்க? கஜானாவுல காசு இருக்கிறத பத்தி மக்களையே கொண்டு போய் உங்க வீட்டுல வைக்க தெரியுது. முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்க தெரியுது. எலான் மஸ்க் என்று சொல்லப்படுகிற உலக பணக்காரர் பட்டியல முதலிடத்தில் இருக்கக்கூடிய எலான் மஸ்கோட அதானி அம்பானி அங்க தொழில் செய்யறதுக்கு பயப்படுறா. இது உண்மையான செய்தி. இருபது நாளைக்கு முன்னால வந்த செய்தி. எலான் மஸ்கோட தொழில் செய்யறதுக்கு அதானி அம்பானி பயப்படுறான். ஆனா தமிழ்நாட்டுடைய மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதியும் சபரீசனும் நான் கூட கூட்டணி சேர்ந்து தொழில் செய்யறாங்கிறான். எலான் மஸ்க் கேட்கிறாரு, யார் அந்த சபரீசன், யார் அந்த உதயநிதின்னு கேட்கிறான். அப்ப கூட இருக்கிறவங்க சொல்றாங்க.